வணக்கம். நம் பயணம் குறுகியது, நமது நினைவில் வைக்க வேண்டும். ஒரு பெண் பேருந்தில் ஏறி ஒரு ஆணின் அருகில் அமர்ந்து இடம் போதாமையால் அவரை திட்டிக் கொண்டிருந்தாள். அந்த நபர் அமைதியாக இருந்தபோது அந்த பெண், உங்களை திட்டிக் கொண்டு இருக்கும்போது நீங்கள் ஏன் அமைதியாக இருந்தீர்கள் என்று அந்த அருகில் இருந்த பெண்மணி கேட்டார். அந்த மனிதன் அவருக்கு புன்னகையுடன் பதிலளித்தார். ஏனெனில் எனது பயணம் மிக குறுகியதாக இருப்பதால் முக்கியமற்ற ஒன்றை பற்றி வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் நான் அடுத்த நிறுத்தத்தில் இறங்குகிறேன். இதில் அந்த பெண்ணை மிகவும் யோசிக்க செய்தது. மேலும் அவர் அந்த மனிதனிடம் மன்னிப்பும் கேட்டார். மேலும் அவரது வார்த்தைகள் பொன் எழுத்தால் எழுதப்பட வேண்டும் என்று நினைத்தார். இவ்வுலகில் நமது நேரம் மிக குறைவு என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். பயனற்ற வாக்குவாதங்கள், பொறாமை, மற்றவர்களை மன்னிக்காதது, அதிருப்தி ஆகியவை நம் நேரத்தையும் சக்தியையும் வீணடிக்கும் ஆபத்தானது. யாராவது உங்கள் மனதை காயப்படுத்தினார்களா? அமைதியாக இருக்கவும். ஏனெனில் நம் பயணம் மிகவும் குறைவு. யாராவது உங்களை காட்டிக் கொடுத்தார்களா, மிரட்டினார்களா, ஏமாற்றினார்களா அல்லது அவமானப்படுத்தினார்களா? ஓய்வெடுங்கள். மன அழுத்தத்துக்கு ஆளாகாதீர்கள். ஏனெனில் நம் பயணம் மிகவும் குறையது. காரணமில்லாமல் யாராவது அவமானப்படுத்துகிறார்களா? அமைதியாய் இருக்கவும், புறக்கணிக்கவும். ஏனெனில் நம் பயணம் மிகவும் குறுகியது.